இசையால் வசமாகா இதயம் எது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இசைக்கு நம்மளுடைய மூளையை தூண்டக்கூடிய சக்தி இருக்குங்க. இந்த இசைக்கு நம்ம ஆழ் மனசுல இருக்கக்கூடிய பழைய ஞாபகங்களை தட்டி எழுப்பக்கூடிய வல்லமை இசைக்கு இருக்கு அப்படிம்பாங்க. அதனாலதான் இன்னைக்கு பெரிய பெரிய ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ், சூப்பர் மார்க்கெட், பெரிய பெரிய ஜுவல் ஷாப், இங்க எல்லாமே ரொம்ப ஒரு மைல்டான மெலோடி மியூசிக்ஸ் ஓடும். காரணம் என்ன அப்படின்னா நம்மள அதிக நேரம் அங்க தங்க வைக்கும். அதே மாதிரி அந்த பொருளை பார்க்கக்கூடிய கோணம் வித்தியாசமா இருக்கும் மியூசிக்கோட சேர்ந்து பார்க்கும் பொழுது. ஆஹ் நம்ம அந்த பிராண்டை பார்த்து வாங்குவோம், எம்ஆர்பி ரேட்டை பார்த்து வாங்குவோம். அதனாலதான் அங்கெல்லாம் அந்த மாதிரி மியூசிக்ஸ் ஓடுது. ஒரு டீ கடையில போறப்போ ஒரு ஃபாஸ்டான மியூசிக்ஸ் ஓடும். என்ன காரணம்னா வர்றவங்க டீ சாப்பிட்டு உடனே கிளம்பணும் அப்படிங்கிறதுக்காக. பட்டு புடவை எடுக்கக்கூடிய கடைகள்லாம் பார்த்தோம்னா ஒரு பாரம்பரியான க- பாரம்பரிய கலாச்சாரமான மியூசிக்ஸ் ஓடும். அது நமக்கு ஒரு பாசிட்டிவான வைபை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக. பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட், பார்ல எல்லாம் ஒரு மைல்டு மியூசிக்ஸ் ஓடும். அது என்ன பண்ணும்னா குடிக்கிறவங்களை அதிகமா குடிக்க வைக்கும், சாப்பிடறவங்களை அதிகமா சாப்பிட வைக்கும், பில் அதிகமா கொண்டு வரும் அப்படிங்கிறதுக்காக. புக் ஷாப்ல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இளையராஜா சாங் கரோக்கி மைல்டா ஓடும், நம்ம நிறைய புத்தகங்கள் வாங்க வைக்கும் அப்படிங்கிறதுக்காக. ஹோண்டா கார் கதவு கூட டப்புன்னு சாத்துறது கூட ஒரு இசை, அது நம்மள அதிகமா ஈர்க்க வைக்கும். கெலக்ஸ் குழந்தைங்க சாப்பிடுறது கூட ஒரு இசை நம்மள அதிகமா ஈர்க்க வைக்கும். புல்லட் வண்டி அதிகம் ஓட்டும் போது டப்பு டப்புன்னு சவுண்டு கூட நம்மள அதிகமா அந்த சவுண்டு கூட ஈர்க்க வைக்கும். அதாவது music is the best psychology and music is the best medicine for the human beings.